A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
சட்டவிரோதமாக பட்டாசு தயாரித்தல், வீடுகளில் பதுக்கி வைப்பது தொடர்பாக விருதுநகர் மாவட்டத்தில் நாற்பது போலீசார் பத்து தனிப்படைகள் மூலமாக சோதனை நடத்தினர். விஜயகரிசல்குளம், வெம்பக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் நடந்த சோதனையில் சுமார் பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்புடைய பட்டாசுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் தெரிவித்தார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.